Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் சிக்கன் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாம் இன்றைக்கி பதாமி தஹி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு அரை கிலோ போல் சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வேறொரு சின்ன பவுலில் ஒரு 4-5 பதாம் எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். எப்பவும் போல் தக்காளி, வெங்காயம், சில்லி பவுடர், மல்லி பவுடர்னு சேர்த்து பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் எல்லாருக்குமே பிடிக்கும். சிக்கனை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், பெப்பர் பொடி, அது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் லெமன் ஜூஸ், அதாவது ஒரு கால் பங்கு அளவுக்கு லெமன் பிழிஞ்சு விட்டாலே போதும். இதை அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஒரு 5 to 10 minutes அப்படியே வச்சுருக்கலாம். கொஞ்சம் மேரினேட் ஆகட்டும். இப்போ ஒரு பிளெண்டர் அல்லது மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக மல்லிக்கீரை, ஒரு 3 to 4 பச்சை மிளகு, காரம் உங்கள் தேவைக்கு தக்கன எடுத்துக்கோங்க. இது எனக்கு நல்ல காரமுள்ள பச்சை மிளகு, அதனால நான் 3 எடுத்துருக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு 4 to 5 பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் புதினா, மல்லிக்கீரை அப்புறம் பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி க்ரீனிஷ் கலரில் தான் இருக்கும். பச்சை மிளகா சேர்த்து பண்ணுறதுனால நமக்கு சிக்கன் கிரேவியும் இதே கலரில் தான் கிடைக்கும். நாம் அரைச்ச அந்த க்ரீன் மசாலாவில் பாதியை ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதையும் ஒரு 10 to 15 minutes அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை கேஸ் ஸ்டவ்வில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அரை கிலோ சிக்கனுக்கு ஒரே ஒரு வெங்காயம் போதும். இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்து கூட ஒரே ஒரு மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் மிளகா வத்தலும் சேர்த்து கோல்டன் ப்ரௌன் வர்றது வரையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். போதும், மிளகா வத்தலும் வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து சுருண்டு வரணும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கி அதோட பச்சை ஸ்மெல் போய் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். போதும். சிக்கன் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மீதி க்ரீன் மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். க்ரீன் மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு லிட்டை போட்டு ஜஸ்ட் மூடி வச்சாலே போதும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த பாதாமும் நல்லா ஊறிட்டு இதோட தோலை நீக்கி இதை ஒரு பிளெண்டர் அல்லது மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 8 to 10 முந்திரி பருப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாதாமும் கேஷ்யூவும் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் கிரேவி நமக்கு நல்லா திக்காக ரிச்சாக கிடைக்கும். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மூடி வச்ச சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமலே தண்ணி நிறைய ஊறி இருக்குது. சிக்கனும் நல்லாவே வெந்திருக்குது. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கேஷ்யூ பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கேஷ்யூ பாதாம் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இது வரைக்கும் தண்ணி சேர்க்கவே இல்லை. அதுக்குன்னு தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். இந்த சிக்கன் கிரேவி கொஞ்சம் செமி கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் போல் பெப்பர் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் சீரக பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பெப்பர் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி பெப்பர் பொடி சேர்த்துருக்குறோம். இந்த பவுடர்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மேரினேஷனுக்கு ஃபஸ்ட்டு போட்ட உப்பு தான். ஸோ இப்போ கொஞ்சம் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். கடைசியாக ஒரு 2 to 3 spoon அளவுக்கு கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் புளியாத்த தயிராக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் ஒரு லிட்டு போட்டு 2 to 3 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா கொதித்து கம கமன்னு ஸ்மெல் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். பதாமி தஹி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிட்டு. அவ்வளோதான், சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் இதே மாதிரி சிக்கன் வச்சு வேறையும் நிறைய யூனிக் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இந்த க்ரீன் சிக்கன் ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே செம சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.